நிறைய விஷயங்களை Baakiyalakshmi சீரியலை நமக்கு ஒத்து வரலன்னு சொல்லியிருந்தாலும் கூட இன்னைக்கு எபிசோடில் பேசப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் ரொம்பவே கரெக்டான தேவையான ஒரு விஷயந்தான். ஸோ முதல்ல இப்போ வந்து ரொம்ப பெருமையாக நான் சாதிச்சிட்ட மாதிரி வந்து எல்லாத்தையும் வர வச்சிட்டேன், பிள்ளைங்களாம் வந்துட்டாங்க, பிள்ளைங்களாம் வரப்போகிறாங்க அப்படின்னு வந்து உனக்கு சந்தோஷமாக பாக்கியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு கோபி. இதில் வந்து இனியெல்லாம் சந்தோஷங்கிறாங்க, ரொம்ப சந்தோஷங்கிறாங்க ஈஸ்வரி. எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருந்தாலும் இவங்க முகம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்து தனியாக கூப்பிட்டு உனக்கெல்லாம் பாசம் இல்லாமல் போயிடுச்சு, உன் பிள்ளைங்க மேலே உனக்கு பாசமே இல்லை, நீ ஆளே மாறிட்ட, தாய் பாசம் தான் உலகத்திலே விலை மதிக்க முடியாதது, அதையுமே வந்து நீ தொலைச்சிட்ட அப்படி இப்படின்னு ஓவராக பேசுகிறாங்க ஈஸ்வரி. பொங்குன்னு தலையில் கொட்டி வீட்டை விட்டு அனுப்பி விட்ருக்கணும், ஆனால் பண்ண மாட்றாங்க பாக்கியா. ஆனால் பாக்கியா செல்விக்கிட்ட புலம்பும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சதெல்லாம் நினச்சமா நடக்கவே மாட்டேங்குது. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என் கூட இருக்கும் போதும் சரி, ஒன்றா வாழாத போதும் சரி, நான் இதான் எனக்கு பிடிக்கும், இதான் நான் நினைக்கிறேன்னு இவராக ஒரு முடிவு பண்ணிட்டு தேவையில்லாத விஷயத்தை செய்வார். இப்போ இந்த பிள்ளைங்க வரது எனக்கு சந்தோஷம் தான், இருந்தாலும் அவங்க தனியாக இருக்கும் பொழுது அவங்களுக்கும் ஒரு இண்டிபெண்டன்ஸ் இருந்துச்சு, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, சாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். நான் ஹோட்டலை பார்த்துக்கணும். ஆனால் வந்து இப்போ இத்தனை பேர் இருக்கிறனால இப்போதைக்கு நான் இனியாவுக்கு மட்டும் சமைச்சு வச்சுட்டு போகிறேன், வயசாகிடுச்சு, கை காலெல்லாம் முன்ன மாதிரி வந்து உழைக்க முடியல, நைட் ஆனால் தூக்கம் வருது. ஆனால் இப்போ இவங்களுக்காக வந்து நான் காலைல சீக்கிரமாக எழுந்திரிக்கணும், அத்தனை பேத்துக்கும் சமைக்கணும், சமைக்க முடியாது, பாசம் இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் அந்த பாசத்தை ஒவ்வொருத்தரையும் நிரூபிச்சிட்டே இருக்க வேண்டியிருக்கே அப்படின்னு அவங்க சொன்னது எல்லாமே ரொம்ப நியாயமான ஒரு வார்த்தை. கேட்காம முடிவு எடுத்தது வேறு. இதுக்கப்புறம் செழியன் முதல்ல வராரு. வந்தவொடனே சும்மா இல்லாமல் ஈஸ்வரி என்ன பேசுகிறாங்க அப்படின்னா வந்து வீட்டோட மாப்பிள்ளையா அவன் அங்கேயே இருந்துருவானா, இங்கே வரதானா கரெக்டுங்கிறாங்க. வந்ததுக்கப்புறமா ஜெனி வந்து பாவமாக காய்கறி நறுக்கிறாங்க. நான் அவங்களுக்கு தூக்கம் வந்துட்டே இருக்குது, ஏன்னா புள்ள நைட்டு ஃபுல்லாக தூங்க விடலையா. இதே அவங்க வீட்டில் இருந்தால் அவங்க அம்மாவோ இல்லை அங்கே இருக்க சர்வெண்ட்டோ யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்துப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. சாரி மெய்டோ வந்து பார்த்துப்பாங்க. ஆனால் இங்கே அதுவே கிடையாது. அது ஒரு பக்கம் பிரச்சனை. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ அடுத்து எழில் வராரு. எழில் வரும்பொழுது வந்து அமிர்தாவை வந்து வேலை செய்ய வேணாம்னு உட்கார வைக்கிறாங்க. கூப்பிட்டு வந்த கோபி சும்மா உட்காந்துருக்காரு. இனி ஆசைப்பட்ட ஈஸ்வரி சும்மா உட்காந்துருக்காங்க. ஆனால் எல்லா வேலையும் செஞ்சு மதியானம் வரைக்கும் ஹோட்டலுக்கு போகாமல் நல்லா சமைச்சு தனித்தனியாக சின்ன பிள்ளைங்களுக்கு சமைக்கிறது எல்லாமே வந்து கடைசியாக பாக்கியா தான் செய்கிறாங்க. ஸோ பாக்கியா தான் கடைசியில் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறத பற்றியும் இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பற்றியும் உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.